நமக்காக வாழும்படியாக கர்த்தர் நம்மை தெரிந்து கொள்ள, அவருடைய நோக்கத்தையும் சித்தத்தையும் நிறைவேற்றும்படியாக அவர் மேல வைத்திருக்கிற அன்பை நம்முடைய கமிட்மெண்ட் மூலம் காமிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எபிரேயர் 6:10, ஏனென்றால் உங்கள் கிரியையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதுனாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே. கிறிஸ்தவத்தில் எல்லாருமே தேவன் மேல் அவர்கள் காமிக்கிற அன்பு, அந்த கமிட்மெண்ட்டை பூர்ணமாக வெளிப்படுத்துகிற ஜனங்கள் நிறைய ஜனங்கள் கிடையாது. ஒரு சில மக்கள் அதாவது சபைக்கு வர முடியாத சூழ்நிலை இருக்கலாம், சபைக்கே போக முடியாத சூழ்நிலை இருக்கலாம். அவங்கள பற்றி நான் பேசவே இல்லை. அவங்க போகவே முடியாது, போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம். அவங்க ஆன்லைனில் கேட்பாங்க. ஆன்லைனில் கேட்டாலும் தேவனுடைய காரியங்களை அவங்க இன்வால்வாக இருக்கக்கூடிய ஜனங்கள், அவங்கள பற்றி நான் பேசலை. சில மக்கள் சபைக்கு போகிறதை அவங்க பெரிய காரியமாக கருதுவதும் கிடையாது. கர்த்தருக்கு அடுத்த காரியங்களை அவங்க எந்த விதத்திலும் இன்வால்வ் ஆவதும் கிடையாது. அவங்க தேவன் ஒருவர் உண்டென்று விசுவாசிக்கிறாங்கன்னு கேட்டோம்னா அவங்க விசுவாசிக்கிறாங்க. ஆனால் சபையை தேடணும், கர்த்தருடைய காரியத்தில் கர்த்தருக்காக கர்த்தர் மேலே வைத்திருக்கிற அந்த அன்புள்ள பிரயாசத்தை அவருடைய கமிட்மெண்ட் மூலமாக காமிக்க வேண்டும் என்று நினைக்கிற மக்கள் இன்னைக்கு சொற்ப மக்கள் தான் இருக்காங்க. மிகவும் விரல் விட்டு எண்ணக்கூடியதில் தான் கிறிஸ்தவம் இருக்கிறது. தேவன் மேலே அவர்கள் வைத்திருக்கிற அன்பையும் அந்த அன்பை வெளிப்படுத்துவதற்கு அவர்கள் காமிக்கக்கூடிய பிரயாசமும் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. ஏன் அவங்க நினைக்கிறாங்க தேவன் இல்லைன்னு நினைக்கிறாங்களான்னு கேட்டோம்னா அதெல்லாம் இருக்கு. காலையில் ஜெபம் பண்ணுறேன்லாம் சொல்கிறாங்க, நைட்டு படுக்கும்போது ஜெபம் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஏன் அவர்கள் தங்களுடைய பிரயாசத்தை காமிப்பது கிடையாதுன்னா, அவருடைய மனதில் என்ன இருக்கும்னா, காமிக்கிறதுனால என்ன பிரயோஜனம்னு நினைக்கிறாங்க. என்ன பிரயோஜனம் இருக்கிறது, இதனால நமக்கு என்ன பலன் இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவருடைய நாமத்து நிமித்தம் நாம் படுகிற ஒவ்வொரு பிரயாசத்துக்கும் தேவன் பலன் அளிக்கிறார்னு விசுவாசிக்கன்னு சொல்லுது. அதை சொல்லிட்டு தான் கீழே 10, 11, 12 எல்லாமே அதுக்கப்புறம் தான் பீரா பேசுறார். அதுக்கப்புறம் தான் ஆபிரகாமை குறித்து பேசுறார், விசுவாசத்தை குறித்து பேசுறார், நம்பிக்கை குறித்து பேசுகிறார், விசுவாசத்துல உறுதியா இருக்கிறது குறித்து பேசுறார், முற்றுமுடிய ஜாக்கிரதை காமிக்கன்னு பேசுறார். நான் சொல்றது புரியுதுங்களா? பிரயாசத்தை குறித்து பேசுறார். அவருடைய நாமத்து நிமித்தம் படுகிற அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு அவர் அநீதி உள்ளவர் அல்லவேன்னு இருக்கு. சில மக்கள் பிரயாசம் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும், ஆண்டவருக்காக செய்கிற செயல்கள் பரவாயில்லாம இருக்கும். சில மக்கள் கொஞ்சம் இன்னும் அதிகமாக போகிற மக்கள் இருப்பாங்க. சில மக்கள் நான் உண்டு தான் உண்டு, நான் சர்ச்சுக்கு வருவேன் அவ்வளோதான், என்னை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அப்படி ஒரு குரூப் இருப்பாங்க. ஆனால் நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் நோட் பண்ணுறாரான்னு கேட்டோம்னா நோட் பண்ணுறாரு. நீங்கள் லேட்டாக வர்றதையும் நோட் பண்ணுறாரு, நோட் பண்ணுறாரு.
காண்டம்னேஷன் கிடையாது, ஆனால் நோட் பண்றாரு. ஏற்ற நேரத்தில் ரிவார்டும் கொடுக்கிறார். வாசிப்போம். ரோமர் 16:16-6. எங்களுக்காகவும் மிகவும் பிரயாசப்பட்ட மரியாளை வாழ்த்துங்கள். 8ஆம் வசனம், கர்த்தருக்குள் எனக்கு பிரியமான அம்பிலியாவை வாழ்த்துங்கள். கிறிஸ்துவுக்குள் நம்முடைய உடன் வேலையாகிய உர்பனாவையும் என் பிரியமான ஸ்தாகிக்கையும் வாழ்த்துங்கள். 11, என் இனத்தானாகிய ஏரோதியோனை வாழ்த்துங்கள். 12ஆம் வசனம், கர்த்தருக்குள் பிரயாசப்படுகிற திரிபோனாவையும் திரிபோசாயை வாழ்த்துங்கள். கர்த்தருக்குள் மிகவும் பிரயாசப்பட்ட பிரியமான பெர்சியாலையும் வாழ்த்துங்கள். வித்தியாசம் காமிக்கிறார் 12ல. கர்த்தருக்குள் பிரயாசப்படுகிற திரிபோனாவையும் திரிபோசாவையும் சொல்றாரு. அவர் கர்த்தருக்குள் மிகவும் பிரயாசப்பட்டங்கிறார். ஒரு மக்கள் பிரயாசப்பட்டாங்கிறார், இன்னொரு ஜனங்களை மிகவும் பிரயாசப்பட்டங்கிறாங்க. சில மக்கள் அதாவது அந்த அளவுக்கு போக மாட்டாங்க, அந்த அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் அது ஒரு நடுத்தரத்தில் இருக்க மக்கள். சில மக்கள் ஃபயராக இருக்கிற ஜனங்கள் இருப்பாங்க. எந்த அளவுக்கு வாஞ்சியாக இருக்கிறோம், ஊக்கமாக இருக்கிறோம், அத்தனையும் கர்த்தர் கவனிக்கிறார். கர்த்தருடைய காரியத்திலே ஊழியத்திலே சில மக்கள் முழு இன்வால்வ்மெண்ட்டோடு செய்யக்கூடிய ஜனங்கள் இருப்பாங்க. அவனுடைய ஃபுல் பொட்டன்ஷியலை முழு மனதோடு முழு விருப்பத்தோடு செய்யக்கூடிய மக்கள் இருப்பாங்க. நேரத்துக்கு வருவாங்க, ஊழியத்தில் வேலை செய்யக்கூடிய மக்கள் நேரத்தில் வருவாங்க, லேட்டாக போகக்கூடிய மக்கள் இருப்பாங்க. போகிறது மட்டும் இல்லை, லேட்டாக போகிறது மட்டும் இல்லை, செய்யக்கூடிய காரியத்தை முழு இன்வால்வ்மெண்ட்டோடு செய்வாங்க. இது மனுஷனுக்கல்ல, நான் கர்த்தருக்கு செய்கிற காரியம் என்று ஃபுல்லி கமிட்டடாக செய்வாங்க. அப்படித்தான் நம்ம இருக்கணும் கர்த்தர் விரும்புகிறாருங்க. ஏதோ நான் சுகத்தை விசுவாசிக்கிறேன். எதுக்கு சுகத்தை விசுவாசிக்கிறேன்? கர்த்தருக்காக நான் வாழணும், கர்த்தருடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக நான் வாழணும். நான் செழிப்பை விசுவாசிக்கிறேன். எதுக்கு? கர்த்தருக்கான பிரயோஜனமா வாழணும். எனக்கு நல்ல பிள்ளைகள் பிறக்கணும். ஏன் பிறக்கணும்? கர்த்தருடைய கையில பிள்ளைகள் அம்புகளா இருக்கணும். என் வாழ்க்கையில வருகிற ஒவ்வொரு ரிசல்ட்டும் அது கர்த்தருக்கு ஏதோ ஒரு விதத்துல பிரயோஜனமா இருக்கணும். விலை கொடுத்து நம்மை வாங்கியிருக்கிறாருங்க. கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறீர்கள்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்காக வாழும்படியாக கர்த்தர் நம்மை தெரிந்து கொள்ள, அவருடைய நோக்கத்தையும் சித்தத்தையும் நிறைவேற்றும்படியாக அவர் மேல வைத்திருக்கிற அன்பை நம்முடைய கமிட்மெண்ட் மூலம் காமிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நீ எப்படினாலும் வாழு, நான் கண்ணுக்க மாட்டேன்னு சொல்ற கிடையாது. அவர் உணர்ச்சி இல்லாத ஜடம் கிடையாது. நம்மை வைத்து பெரிய கனவு வைத்திருக்கிற தேவன் அவர். இப்போ சில நேரத்தில் கர்த்தர் சில காரியங்கள்ட்ட சொல்ல சொல்றார், சில காரியங்களை அறிவிக்க சொல்றார், சில காரியங்களை செய்ய சொல்றார். மக்கள்கிட்ட சொல்லும் பொழுது அநேக மக்கள் அதை அலட்சியம் பண்ணுவாங்க.
அலட்சியம் பண்ணும்போது அது நான் நல்லா கவனிங்க, என்னுடைய சுய ஆசைக்காவோ சுய விருப்பத்துக்காக நான் சொல்றதும் கிடையாது, செய்கிறதும் கிடையாது. ஒரு மனிதனோ ஏதோ ஒரு இடத்துல சொல்றாரு, கர்த்தர் ஒரு காரியத்தை செய்ய சொல்றாரு, சொல்ல சொல்றாருன்னு சொல்லும் பொழுது மக்கள் அதை அலட்சியம் பண்றாங்கன்னா அவருக்கு வேதனையா இருக்கும். அவர் வேதனைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த மனிதன் வேதனைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவரை அவர்கள் அலட்சியம் பண்ணல, கர்த்தரை அலட்சியம் பண்றாங்க. சொல்ல சொன்ன கர்த்தரையும் செய்ய சொன்ன கர்த்தரையும் அலட்சியம் பண்ணுகிறார்கள். அவர்கள் அதை அலட்சியம் பண்ணும் பொழுது கர்த்தர் மேல அவர்கள் வைத்திருக்கிற அர்ப்பணிப்பை அவர்கள் காமிக்கிறாங்க. இவ்வளவுதான் கர்த்தர் மேல எனக்கு கமிட்மெண்ட், இந்த கமிட்மெண்ட் மேல நான் போக மாட்டேன், என்னிடத்துல எதையும் எதிர்பார்க்காதேன்னு சொல்லிட்டு கர்த்தர் மேல இருக்க அந்த கமிட்மெண்ட் உங்க செயல்ல தெரியுது. என் வாழ்க்கையில பல மக்களோட பார்த்துருக்கேங்க. நான் அறிந்து கொண்ட ஒரு காரியம், ஒரு மக்கள் கர்த்தரிடத்தில் அர்ப்பணிப்பு இல்லை என்றால் அந்த சொன்ன மனிதன் மேல அவங்க கமிட்மெண்டா இருக்க மாட்டாங்க. கர்த்தரிடத்திலிருந்து எவ்வளவு அர்ப்பணிப்பா இருக்கிறார்களோ அந்த அர்ப்பணிப்பை தான் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லக்கூடிய அந்த மனிதனுடைய வார்த்தைக்கு ஒரு கமிட்மெண்டா இருப்பாங்க. இவரை அலட்சியம் பண்றாங்கன்னா இவரை அலட்சியம் பண்ணலாம், அவரை அலட்சியம் பண்றாங்க. நம்ம சின்ன ஆள், அவர் பெரிய ஆளு. அதனால அந்த நேரத்தில் நம்ம காயப்படவோ வேதனைப்படவோ அவசியமே கிடையாது. நம் எந்த அளவுக்கு அவர் மேலே வைத்திருக்கிற அன்பையும் அந்த அன்பின் விளைவாக வரக்கூடிய அர்ப்பணிப்பையும் காமிக்கிறோமோ அந்த அளவுக்கு தேவன் ரிவார்டு கொடுக்கிறார். ரிவார்டு வேறங்க. ரிவார்டுங்கிறது நாம் நினைக்கிறதுக்கு மேலேயா இருக்கும். கையில் வந்து சொல்லுவோம், தேவன் ஒருபோதும் தேவன் மேல் நான் வைத்திருக்கிற அன்பையும் அந்த அன்பின் நிமித்தம் நான் படுகிற பிரயாசத்தையும் அவர் மறந்து விடுகிறவர் அல்ல. என் பிரயாசத்திற்கேற்ற பலனை தேவன் கொடுக்கிறவராயிருக்கிறார். ஆமென், ஆமென்.